Hello everyone. இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா the ant and the cricket அப்படிங்கிற போயம். ஸோ இது நமக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்க ஒரு போயம். ஓகே, ஸோ இந்த போயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசப்ஸ் ஃபேபிள்ஸ் அப்படிங்கிற ஒரு கலெக்ஷன் ஆஃப் ஃபேபிள்ஸ்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு போயம் இது. ஓகேவா? ஸோ ஃபேபிள்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு இந்த இது வந்து ஒரு ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஸ்டோரி. ஓகேவா? நமக்கெல்லாம் இந்த நம்ம தமிழ்ல எல்லாம் நீதி கதைகள் அப்படின்லாம் படிப்போம் இல்லையா? சோ அந்த மாதிரி தான் இதுவும். ஓகேவா? நமக்கு லைஃப்ல வந்து ஒரு மாரல் லெசனை டீச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கதைகள் தான். ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்டோரி, ரொம்ப ஆன்ஷியன்ட் ஆனது, ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஸ்டோரி தான் ஃபேபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சோ ஃபேபிள்ஸ், இந்த ஃபேபிள் டைப் ஆஃப் ஸ்டோரிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி அனிமல்ஸ் தான் வந்து கேரக்டர்ஸா இருக்கும். ஓகேவா? சோ அனிமல்ஸை யூஸ் பண்ணி நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு மாரல் லெசனை நமக்கு டீச் பண்ண பார்ப்பாங்க. அப்படிப்பட்டதுதான் இந்த ஆண்ட் அண்ட் கிரிக்கெட் அப்படிங்கிற நம்ம பாக்குற இந்த போயமுமே. ஓகேவா? இது வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கும் பிளானிங்கும் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத நமக்கு இந்த போயம் டீச் பண்ண போது. ஓகே, சோ இந்த நம்ம பார்க்க போற இந்த ஃபேபிள வந்து எதுல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏசப் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லேவ் அண்ட் ஸ்டோரி டெல்லர். ஓகேவா? இவரு ஆன்ஷியன்ட் கிரீஸ்ல வாழ்ந்ததா நம்பப்படுது. ஓகேவா? Six twenty to five sixty four B C E இந்த காலகட்டத்துல வாழ்ந்ததா கூறப்படுது இந்த ஏசப் அப்படிங்கிறவர். ஓகேவா? அவரோட கலெக்ஷன் ஆஃப் ஃபேபிள்ஸ் ஃபேபிள்ஸ்ல ஒண்ணுதான் நமக்கு இந்த ஆண்ட் அண்ட் கிரிக்கெட் அப்படிங்கறத எடுத்திருக்காங்க. ஓகே, சோ இந்த ஃபேபிள்ஸ் வந்து எப்ப ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பிரிண்ட் சோ பிரிண்ட் பண்ணி வந்ததுக்கு அப்புறம், அதாவது புக்ஸா இந்த மாதிரி எல்லாம் பப்ளிஷ் ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஃபேபிள்ஸ் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ நிறைய கதைகள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஏசப் எழுதின கதைகள், இந்த மாதிரி அனிமல்ஸை வச்சு எழுதுற ஸ்டோரிஸ் எல்லாம் நிறைய வந்து பார்த்தோம்னா இவரோடதா தான் இருக்கு. சோ இப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய புது ஸ்டோரிஸ் கண்டினியூஸா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏசப் ஃபேபிள்ஸ்ல வந்து நிறைய ஸ்டோரிஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இருக்கிறதுலயே நிறைய லாங்குவேஜஸ்ல பிரிண்ட் ஆன ஏர்லியஸ்ட் புக்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க, collection of Aesop's fables. Okay, so இந்த போயம்ல நம்ம the ant and the cricket பார்க்க போறோம் இல்லையா? சோ ஒரு கிரிக்கெட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரவுன் ஆர் பிளாக் இன்செக்ட். ஓகேவா? இது பிரவுன் ஆர் பிளாக் கலர்ல இருக்கிறது. சோ இது கிராஸ் ஹோப்பர் வகையை சேர்ந்தது. ஓகேவா? பட் இதோட லெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராஸ் ஹோப்பருக்கு பாத்தீங்கன்னா கால் நீளமா இருக்க மாதிரி இருக்கும். பட் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெக்ஸ் வந்து ரொம்பவே சின்னதா இருக்கும். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன இன்செக்ட். ஓகே, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டான ஆனா லவுடான சவுண்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஓகேவா? இதோட விங்ஸை வந்து ஆஹ் உரசுறது மூலமா இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் லவுட் சவுண்ட் வந்து உருவாக்கும். அந்த கிராஸ் ஹாப்பர் சத்தம் அந்த கத்துச்சுன்னா ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த மாதிரியான சத்தத்தை தான் இதுவும் ஏற்படுத்தும். ஓகேவா? இந்த கிரிக்கெட் அப்படிங்கிறது. சரி, ஓகே, ஆஹ் நம்ம போயம்குள்ள போலாம். இந்த போயமே எப்படிதான் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கதை மாதிரி, ஒரு ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா சில்லி கிரிக்கெட். ஓகேவா? இந்த அதாவது இந்த கிரிக்கெட், அந்த கிரிக்கெட் இருக்கு இல்லையா, அதை வந்து ரொம்ப சில்லி அண்ட் யங் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? ரொம்ப இடியட்டிக்கா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. So silly young cricket accustomed to sing through the warm sunny months of gay summer gay summer and spring அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு கிரிக்கெட் ஒண்ணு இருக்கு. ஓகேவா? சோ இதை இதை வச்சுதான் நமக்கு இந்த கதையே போகும். நம்ம இந்த கதையோட மெயின் கேரக்டரே யாருன்னா இந்த கிரிக்கெட் தான். ஓகேவா? சோ இந்த கிரிக்கெட் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இந்த சம்மர் ஸ்ப்ரிங் இதெல்லாமே வந்து கொஞ்சம் வார்மாவும் சன்னியாவும் இருக்கக்கூடிய மந்த்ஸ் இல்லையா? சோ இந்த சம்மர் அண்ட் ஸ்ப்ரிங் டைம்ல எல்லாம் இது என்ன பண்ணிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தோஷமா பாட்டு பாடியே முடிச்சிருச்சு. ஓகேவா? பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. அதாவது அதாவது அது ஒலி எழுப்பும் இல்லையா, அதை தான் சொல்றாங்க. ஓகேவா? So silly young cricket accustomed to sing through the warm sunny months of gay summer and spring. ஓகேவா? சோ கேனா ஒரு ஹாப்பினஸ் அந்த மாதிரி தான். ஓகேவா? சோ சம்மர் அண்ட் ஸ்ப்ரிங்க வந்து இது என்ன பண்ணுது, சோ பாடியே வந்து பாடிட்டே இருக்கு. ஓகேவா? சோ ஃபுல்லா இப்ப சம்மர் அண்ட் ஸ்ப்ரிங்ல வந்து இப்படியே போயிட்டு இருக்கு. Began to complain when he found that at home his cupboard was empty and winter was come. Okay, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஓகே சம்மர் ஸ்ப்ரிங் எல்லாம் பாடிக்கிட்டே இருந்துருச்சு. ஓகேவா? போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வின்டர் வருது இல்லையா, வின்டர் வரும்போது நார்மலாவே எல்லா அனிமல்ஸும் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்களுக்கு தேவையான ஃபுட் எல்லாம் எடுத்துட்டு வந்து சேமிச்சு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா நமக்கு வின்டர் வந்துச்சுன்னா மோஸ்ட்லி எதுவுமே கிடைக்காது. ஓகேவா? அதனால எப்பவுமே ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ஆனா இந்த கிரிக்கெட் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா சம்மர் அண்ட் ஸ்ப்ரிங் எல்லாம் பாடிக்கிட்டு ஆஹ் இந்த ஸ்டோர் பண்றதெல்லாம் எதுவுமே பண்ணியே வைக்கல, பிளானிங்கே இல்ல இதுகிட்ட சுத்தமா. ஓகேவா? சோ இப்ப வின்டர் வந்துருச்சு, ஆஹ் பார்த்தா வீட்டுல சாப்பிடறதுக்கு எதுவுமே இல்ல, அதோட கபோர்டு எல்லாமே எம்டியா இருக்கு அப்படின்னு அதை பார்த்தோன்னே இது என்ன பண்ணுது, கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, அச்சோ வீட்டுல ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அடுத்த ஸ்டான்ஸால கொடுத்திருப்பாங்க, not a crumb to be found. ஓகேவா? ஒன்னு எதுவுமே கிடைக்கல, ஒரு கிரம் கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சோ கிரம்ப் அப்படின்னா பீஸ் ஆஃப் பிரெட். ஓகேவா? ஒரு பீஸ் ஆஃப் பிரெட் கூட இல்ல, not a crumb to be found on the snow covered ground. Okay, so ஏன்னா இப்ப வின்டர் வந்துருச்சு இல்லையா, சோ எல்லாமே ஃபுல்லாவே பனி படர்ந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் ஆஃப் பிரெட் கூட எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஓகே, அடுத்து not a flower could he see, not a leaf on a tree. So winter வந்துருச்சு இல்லையா? சோ அப்ப வந்து உங்களுக்கு பூக்கள் பூக்கிறதோ ஒரு மரத்துல இலைகள் இருக்கிறதோ எதுவுமே இருக்காது இல்லையா? சோ அததான் சொல்றாங்க. சோ அந்த ஸ்னோ கவர்ட் கிரவுண்ட்ல ஒரு கிரம்ப கூட காணோம், ஒரு ஃபிளவரோ ட்ரீ ஒரு மரத்துல இலையோ எதையுமே காணோம், எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, அடுத்து தேர்ட் ஸ்டான்ஸால பாத்தீங்க அப்படின்னா, okay, oh what will become says cricketer of me, what will become of me, அப்ப நான் என்ன ஆவேன் அப்படின்னு சொல்லி இது இப்பதான் வந்து சொல்லுது. ஓகேவா? சோ இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்டார்வ ஸ்டார்வேஷன் ஆயிடுச்சு. ஓகே, அதாவது ரொம்ப பசிக்குது, ஆஹ் ஃபெமைன். ஓகேவா? அதுக்கு உணவு இல்ல. ஓகேவா? லேக் ஆஃப் ஃபுட். ஓகேவா? சோ ஸ்டார்விங்னா பசிக்கிறது. ஓகேவா? அண்ட் சாப்பாடும் இல்ல. ஓகேவா? அதனால இது இது ரெண்டும் இது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா போல்ட் ஆகிடுச்சு. ஓகேவா? சோ இப்ப வந்து ஆஹ் என்ன ஆகுதுன்னா ஃபுல்லா வந்து நனைஞ்சு போச்சு. ஓகேவா? அந்த பனி வந்து ரெயின் பனி விழுகுது இல்லையா, அதுல ரொம்ப இது ஈரமாயிடுச்சு அண்ட் ரொம்ப குளிருது. ஓகேவா? So all dripping with wet and all trembling with cold. ஓகேவா? சோ அந்த ஈரத்துல ரொம்ப குளிர்ல அப்படியே நடுங்கிக்கிட்டு இது என்ன பண்ணுதுன்னா, சரி பசி வந்துருச்சு. ஓகேவா? இதுகிட்டயும் சாப்பாடு இல்ல, தேடி பார்த்துருச்சு, ஒண்ணுமே கிடைக்கல, இதோட கபோர்டு எம்டியா இருக்கு, வெளியிலயும் ஒண்ணுமே இல்ல. அதனால என்ன முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா, பக்கத்துல வந்து ஒரு மிசர்லி ஆண்ட் இருக்கான். மிசர்லி அப்படின்னா அந்த கஞ்சத்தனமா இருப்பாங்க இல்லையா, சோ அதுதான் மிசர்லி. ஓகேங்களா? சோ அப்ப இந்த ஒரு மிசர்லி ஆண்ட் ஒண்ணு பக்கத்துல வாழ்ந்துட்டு இருக்கான். ஓகேவா? சோ அது கிட்ட போயிட்டு ஏதாவது கிடைக்குமான்னு பாக்கலாம். ஓகேவா? சோ அது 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 தன்னை வந்து வாழ்றதுக்கு டு கீப் ஹிம் அலைவ், அது ஏதாவது நமக்கு வந்து மழையில இருந்து ஷெல்டரும் ஒரு மவுத் ஃபுல் ஆஃப் கிரெயினும் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக போகுது. சோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து கடன் மட்டும்தான் வாங்கணும், நாளைக்கு வந்து திரும்ப கொடுத்துடலாம், he would repay tomorrow. ஓகேவா? அது அது வந்து என்ன நினைக்குதுன்னா, இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு நான் நான் கண்டிப்பா அதை நாளைக்கு திரு திருப்பி கொடுத்துடலாம் அப்படிங்கிற இன்டென்ஷன்ல தான் இது எப்படியோ வந்து போய் மிசர்லி ஆண்ட் கிட்ட கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. If not he must die of starvation and sorrow. அப்படி கேட்கல அப்படின்னா, அதுகிட்ட போய் கேட்கலன்னா என்ன ஆகும், வேற வழி இல்ல, இது பசினாலையும் சோகத்தினாலையும் இறந்துதான் போகணும். ஆஹ் அப்போ அந்த ஆண்ட் வந்து கிரிக்கெட் கிட்ட சொல்லுது. இப்ப அந்த ஆண்ட் கிட்ட போய் கேக்குது. அப்ப அந்த ஆண்ட் வந்து ஆண்ட் வந்து கிரிக்கெட் கிட்ட சொல்லுது, I'm your servant and friend, but we ants never borrow and we ants never lend அப்படின்னு சொல்லிடுது. அதாவது நான் உன்னோட friend and and your servant, but ஆனா நாங்க ஆண்ட்ஸ் நாங்க ஆண்ட்ஸ் வந்து என்ன பண்ண மாட்டோம், யார்கிட்டயும் கடனும் வாங்க மாட்டோம், யாருக்கும் கடன் கொடுக்கவும் மாட்டோம் ஆஹ் அப்படின்னு சொல்லுது. சொல்லிட்டு கேக்குது, but tell me dear cricket, ஆஹ் cricket சொல்லு, did you lay did you lay anything by when the weather was warm? Okay, so weather வந்து வார்மா இருந்துச்சு இல்லையா, இந்த சம்மர் அண்ட் ஸ்ப்ரிங் சீசன்லாம் வெதர் வார்மா தானே இருந்துச்சு, அப்ப நீ எதுவுமே எடுத்து வைக்கலையா அப்படின்னு சொல்லி வந்து அந்த கேக்குது. உடனே அதுக்கு அந்த கிரிக்கெட் சொல்லுது, not I, நான் இல்ல, நான் பண்ணல.
ஆஹ் என் ஹார்ட் வந்து ரொம்ப லைட்டா இருந்துச்சு, அதனால நான் டே அண்ட் நைட் பாடிக்கிட்டே இருந்தேன். For all nature looked gay, for all nature looked gay. So அந்த நேச்சர் வந்து பாக்குறதுக்கு அப்படியே சந்தோஷமா இருந்துச்சு, அதனால நான் பாடிக்கிட்டே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஓகேவா? சோ கேனா அதான் ரொம்ப ஹாப்பியா ஜாய்ஃபுல்லா இருக்கிறது தான். ஓகேவா? சோ அந்த நேச்சரை பார்த்து நான் சந்தோஷமா பாடிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்னோடனையும் அதுக்கு அந்த ஆண்ட் கேக்குது, you sang sir, you say, என்னது நீ நீங்க பாடுனீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்போ ஆண்ட் சொல்லுது, அப்ப நீ போ, போய் நீ வின்டரையும் என்ன பண்ண, டான்ஸ் ஆடியே வந்து ஆஹ் வின்டரையும் பாஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிடுது. Okay, go then says the ant and dance the winter away. அப்ப வின்டரையும் நீ டான்ஸ் ஆடியே அனுப்பிவிட அப்படின்னு சொல்லிட்டு ஆண்ட் சொல்லிடுது. சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுது, இந்த இமேஜ் பாத்தீங்கன்னா தெரியும், அது கையில ஒரு விக்கெட் இருக்கும். ஓகேவா? சோ அது வேகமா என்ன பண்ணுது அப்படின்னா அந்த விக்கெட்டை எடுத்துட்டு ஆஹ் உள்ள போயிடுது. ஓகேவா? ஆஹ் பார்த்தா வெளியில வந்து அந்த புவர் லிட்டில் கிரிக்கெட் வந்து அவுட் ஆஃப் the door வந்து நின்னுட்டு இருக்கு. ஓகேவா? நம்ம ஆண்ட் வந்து உள்ள போயிடுச்சு. Okay, so folks call this a fable. ஓகேவா? சோ ஃபோக்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இது ஒரு ஃபேபிள். ஓகேவா? ஏன்னா இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்டோரி அப்படின்னு சொல்றாங்க. I will warrant true, ஆனா நான் சொல்றேன் இது உண்மை. Some crickets have four legs. ஒரு சில கிரிக்கெட்டுக்கு நாலு கால் இருக்கும், ஒரு சிலதுக்கு ரெண்டு கால் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹியூமன்ஸ சொல்றாங்க. ஓகேவா? ஏன்னா அந்த எறும்பு வந்து அந்த சம்மர் அண்ட் ஸ்ப்ரிங் ஃபுல்லாவே உங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி என்ன பண்ணிருக்கு, சோ அதுக்கு தேவையான ஃபுட் எல்லாம் வந்து பிளானிங்கா வந்து அடுத்து வின்டர் வரும் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சேமிச்சு வைக்குது இல்லையா? ஆனா இந்த கிரிக்கெட் வந்து என்ன பண்ணிடுச்சு, சோ சம்மர் அண்ட் ஸ்ப்ரிங்ல வந்து அடுத்து என்ன ஆகும் அப்படிங்கிற அந்த ஒரு இது இல்லாம ஹார்ட் ஒர்க்கும் பண்ணாம ஜாலியா பாட்டு பாடிட்டு இருந்துருச்சு. ஓகேவா? இப்ப வந்து அது வேணும் இது வேணும்னு யோசிச்சா கிடைக்குமா? இல்ல. அந்த மாதிரிதான். சோ என்ன இது வந்து இது வந்து ஒரு ஃபேபிள் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா இது ஒரு உண்மைதான். என்ன ஒரு சில கிரிக்கெட்டுக்கு ஃபோர் லெக்ஸ் இருக்கும், ஒரு சிலதுக்கு ரெண்டு கால் இருக்கும், நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் தான் சொல்றாங்க. ஏன்னா சோ ஒரு சில ஹியூமன் பீயிங்ஸுமே எப்படிதான் இருப்பாங்க, அந்த கிரிக்கெட் மாதிரியே. சோ அந்த ஃபியூச்சருக்கு நம்ம ஏதாவது சேவ் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த இது இல்லாம அந்த பிரச்சனை வரும்போது அந்த சுச்சுவேஷன் வரும்போது வந்து புலம்புவோம் இல்லையா? அதனால பாதிக்கவும் படுவோம் இல்லையா? சோ அததான் சொல்றாங்க. ஓகே, சோ இதுதான் இந்த போயம். ஓகே, இதுல இருக்க அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். A silly young cricket. Okay, so what was the routine of the cricket அப்படிங்கிறாங்க. அந்த கிரிக்கெட் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கிரிக்கெட் வந்து அந்த warm and sunny months of summer and spring ரெண்டையுமே என்ன பண்ணும், பாடியே வந்து பாஸ் பண்ணிட்டு இருந்துச்சு.
ஓகே, இந்த லைன்ஸ்ல என்ன சீசன் மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்மர் அண்ட் ஸ்பிரிங் மென்ஷன் பண்ணிருக்காங்க. Okay, who does he refer to? Began to complain when he found that at home his cupboard was empty. இதுல எல்லாமே யாரை பத்தி தான் பேசுவாங்க? அந்த கிரிக்கெட் பத்தி தான் ஃபர்ஸ்ட் பேசுவாங்க இல்லையா? சோ அப்ப இந்த ஹீ அப்படிங்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா cricket. Why was his cupboard empty? அதோட கபோர்டு ஏன் எம்டியா இருந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. சோ ஏன் அதோட கபோர்டு எம்டியா இருந்துச்சு? ஏன்னா ஆஹ் விண்டருக்காக அது எதுவுமே வந்து எடுத்து வைக்கல. ஓகேவா? அதனால அதோட கபோர்டு எம்டியா இருந்துச்சு. ஓகே, அடுத்து why couldn't he find on the ground? ஓகேவா, what couldn't he find on the ground? கிரவுண்ட்ல அவனால எதை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு கேட்டா ஒரு பீஸ் ஆஃப் பிரெட்ட கூட கண்டுபிடிக்க முடியல. கிரம்ப்னா பீஸ் ஆஃப் பிரெட் தான் இல்லையா? அடுத்து why was the ground covered with snow? ஏன் கிரவுண்ட் வந்து ஸ்னோவால கவர் ஆயிருந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் ஸ்னோவால கவர் ஆயிருக்கும் அந்த டைம்ல கிரவுண்டு? ஏன்னா அது வின்டர் சீசன், அதனால ஸ்னோ வந்துரும். ஓகே, அடுத்து what made the cricket bold? எது வந்து கிரிக்கெட்டை வந்து தைரியமா மாத்துச்சு? சோ அந்த ஸ்டார்வேஷன் அண்ட் ஃபெமைன், அதனாலதான் என்ன பண்ணுது, அந்த குளிர்லயும் நடுங்கிக்கிட்டு போய் அந்த ஆண்ட் கிட்ட ஹெல்ப் கேட்கலாம்னு போயிடுச்சு. ஓகே, அடுத்து why did the cricket drip and tremble? ஏன் அந்த கிரிக்கெட் வந்து அப்படியே ஃபுல்லா நனைஞ்சு போய் நடுங்கிட்டு இருந்தது அப்படின்னு கேட்டா அது ரொம்ப வெட்டாயிடுச்சு அண்ட் கோல்டா இருந்துச்சு, அதனாலதான் ட்ரிப் அண்ட் ட்ரெம்பிள் ஆச்சு. ஓகே, அடுத்து whom did the cricket want to meet? Why? யார கிரிக்கெட் மீட் பண்ணணும்னு நினைச்சிச்சு? அந்த ஆண்ட மீட் பண்ணணும்னு நினைச்சிச்சு. எதுக்காக மீட் பண்ணணும்னு நினைச்சது? அதுக்கு ஷெல்டரும் சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் மவுத் ஃபுல் ஆஃப் கிரெயினும் வேணும் அப்படிங்கிறதுக்காக கேட்டுச்சு. வந்து அதை மீட் பண்ணணும்னு நினைச்சது. What would keep him alive? Okay, எது வந்து அதை அலைவா வச்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க? ஷெல்டரும் அந்த மவுத் ஃபுல் ஆஃப் கிரெயினும் தான் அதை என்ன பண்ணும், அதை வந்து உயிரோட வச்சிருக்கிறதுக்கு தேவையானது. ஓகே, அடுத்து why do you think ants neither borrow neither lend? ஏன் borrow, அதாவது வந்து ants வந்து ஏன் கடனும் கொடுக்கறது இல்ல கடனும் வாங்குறது இல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ ஏன் அப்படின்னா ants வந்து பாத்தீங்க அப்படின்னா ants வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஹார்ட் ஒர்க் பண்ணி அது ஃபியூச்சருக்கு என்ன தேவை அப்படிங்கறத ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அதனால அதுக்கு கடன் வாங்குற வேலையும் இல்ல. ஓகேவா? ஏன்னா நம்ம ஃபியூச்சரை பிளான் பண்ணாதவங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணாதவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சோ நம்ம ஏதாவது வேணும்னா கேட்போம் இல்லையா? சோ அதனால அதுக்கு பாரோ பண்ற வேலையும் இல்ல. சோ அதே நேரத்துல அதுக்கு தேவையானதை அது எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா? அதனால அது கடனும் கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுது. Okay, who says this lines to whom? We ants never borrow, we ants never lend. யார் சொல்றா? இந்த லைன்லயே வருது, ants தான் சொல்லுது. ஓகேவா? அடுத்து Who says this lines to whom கேக்குறாங்க. Ant cricket கிட்ட சொல்லுது. அடுத்து who does I I refer to? இந்த இடத்துல not I. My heart was so light that I sang day and night. நான் டே அண்ட் நைட் பாடிக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் யார் சொல்லுவா? அந்த கிரிக்கெட் தான் சொல்லும். Okay, what was the nature of the cricket? அந்த கிரிக்கெட்டோட நேச்சர் என்ன, அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. The cricket was lazy and silly. ஓகேவா? சோ என்னன்னா நமக்கு அந்த ஃபர்ஸ்ட் லைன்லயே கொடுத்திருப்பாங்க, it's silly young கிரிக்கெட்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? இது வந்து ரொம்ப சில்லியானதுங்கிறதும் தெரியுது, அண்ட் லேசி, அதனாலதானே நமக்கு பாத்தீங்கன்னா எந்த ஃபுட்டுமே எடுத்து வைக்கல இல்லையா? சோ அதனால it's a lazy and silly cricket. ஆஹ் ஏன் அப்படின்னா, ஏன் அதை அதை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா அது ஃபியூச்சருக்கு எதையுமே சேர்த்து வைக்கல இல்லையா? சோ வின்டர் வரப்போகுதுன்னு தெரியும், அப்ப ஏதாவது எடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? அப்பெல்லாம் பாடிக்கிட்டு விட்டுருச்சு. ஓகே, அடுத்து the ant refused to help the cricket. Ant வந்து ஏன் கிரிக்கெட்டுக்கு ஹெல்ப் பண்ணல, ஒய் அப்படின்னு கேக்குறாங்க. The ant refused to help the cricket, why? Okay, ஏன் ஹெல்ப் பண்ணல? ஏன்னா இந்த கிரிக்கெட் வந்து ரொம்ப லேசி அண்ட் ரொம்ப லேசி அண்ட் சில்லியா இருக்கு, இது ஹார்ட் ஒர்க்கர் கிடையாது. ஓகேவா? அதனால இதுக்கு அது ஹெல்ப் பண்ண, ஏன்னா கடுப்பாயிடுச்சு. ஏன்னா இது என்ன சொல்லுச்சு, நான் பாடிக்கிட்டே இருந்தேன் அப்படின்லாம் போய் சொல்லுவோம் இல்லையா? அப்ப நீங்க எதுவுமே எடுத்து வைக்கலையா அப்படின்னு கேட்டங்காட்டி இல்லைன்னு தானே சொல்லுவது, அதனால அது கடுப்பாயி போயிடுச்சு. எக்ஸ்பிளைன் the second line அப்படிங்கிறாங்க. அதாவது and out of the door turned the little cricket, turned turned the poor little cricket அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ஆண்ட் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவுட் ஆஃப் the door அதை வெளியில அனுப்பிட்டு அதை அதுக்கு எதுவுமே அந்த புவர் லிட்டில் கிரிக்கெட்க்கு எதுவுமே கொடுக்காம வெளியில அனுப்பிருச்சு அப்படின்னு சொல்றாங்க அந்த செகண்ட் லைன்ல. ஓகே, அடுத்து pick out the rhyming words in the above lines கொடுத்திருக்காங்க. சோ பாரோ டுமாரோ. ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரைமிங் வேர்ட்ஸ். அண்ட் இந்த போயம்ல இருக்க அனதர் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, அதை பாத்துக்கலாம். அடுத்து மென்ஷன் த ரைமிங் ஸ்கீம்னு கேட்டிருக்காங்க. Light night, so A A A say, so B B, so ஏஏபிபிங்கிறதா இதோட ரைமிங் ஸ்கீம். ஓகே, அடுத்து என்ன பண்ணலாம்னா ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் பார்க்கலாம்.
ஓகே, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா some crickets have four legs and some have டூன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு ஆஹ் இதை வந்து ஆக்சுவலா நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா இந்த சம் சம்னு வந்திருக்கனால ரெப்பிட்டேஷன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆர்எல்ஸ் இதை வந்து மெட்டஃபார்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மெட்டஃபார் இருக்கனாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல சம் have டூன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ இது வந்து ஹியூமன் பீயிங்ஸ தான் மென்ஷன் பண்றாங்க இல்லையா? சோ ஹியூமன் பீயிங்ஸ கிரிக்கெட் கூட கம்பேர் பண்ணிருக்கனால ஆஹ் நம்ம வந்து இது என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் மெட்டஃபார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நிறைய இடத்துல நமக்கு அனஃபோரா வந்திருக்கும். இங்க பாத்தீங்கன்னா not not நாட்னு வந்திருக்கா? சோ இது வந்து அனஃபோரா. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா for all nature looked gay, for all nature looked gay அப்படின்னு வந்திருக்கும். சோ இது வந்து நம்ம ரெப்பிட்டேஷன்ல எடுத்துக்கலாம். ஓகேங்களா? So for all nature looked gay and for all nature looked gay அப்படிங்கறத ரெப்பிட்டேஷன்ல எடுத்துக்கலாம். அண்ட் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாரோ லெண்ட் அப்படின்னு வந்திருக்கா? இது ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் மீனிங் இருக்க வேர்ட்ஸ் இல்லையா? சோ இதை வந்து ஆன்டிதீசிஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டே அண்ட் நைட்டுங்கிறது வந்திருக்கா? சோ இதையும் நம்ம என்னன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்டிதீசிஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்த இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா டோர் புவர் அப்படின்னு வந்திருக்கும். சோ இது ரெண்டையும் நம்ம என்னன்னு எடுத்துக்கலாம்னா அசோனன்ஸ்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த வவல் சவுண்ட் சிமிலரா வருது இல்லையா? சோ இதை வந்து நம்ம அசோனன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அண்ட் இந்த we ants never we ants never அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? சோ இதை வந்து நம்ம எதுல எடுத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னா ரெப்பிட்டேஷன்ல எடுத்துக்கலாம். ஓகேவா? We ants never we ants நெவர்ங்கிறது repeat ஆயிருக்கு இல்லையா? சோ இதை வந்து நம்ம ரெப்பிட்டேஷன்ல எடுத்துக்கலாம்.
ஓகே, அது அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட் அண்ட் the cricket ரெண்டையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹியூமன் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சு பேசியிருக்காங்க. சோ அப்ப இதை வந்து நம்ம பர்சானிபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஹியூமன் குவாலிட்டிஸ் கொடுத்து பேசியிருக்காங்க. சோ அப்ப இதை வந்து நம்ம வந்து பர்சானிபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சோ அவ்வளவுதான் figure of speech, the ant and the cricket அப்படிங்கிற போயம். ஓகேவா? இது ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். இந்த போயம் லைன்ஸ்ல இருந்தும் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்க முடியும். ஓகேவா? இதுல என்னென்ன சீசன்ஸ் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஓகேவா? சோ சம்மர், ஸ்ப்ரிங், வின்டர் மூணு சீசன் மென்ஷன் பண்ணிருக்காங்க. யாரு என்ன சொன்னாங்க. ஓகேவா? சோ இத பத்தி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதை சொன்னது யாரு, இந்த கோட்டை சொன்னது யாரு, சோ not ஐங்கிறது சொன்னது யாரு, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் நமக்கு கேட்பாங்க. ஓகேவா? சோ அவ்வளவுதான், இந்த போயம் முடிஞ்சிருச்சு. Thank you, have a good day.